பூமியை தாண்டி வேற ஒரு கிரகத்தில் ஏலியன் அப்படிங்கிற ஒன்று இருக்குதுன்னா அதோட உருவத்தோற்றமும் அந்த கிரகத்தோடைய தன்மையை பொறுத்து தான் அடிப்படையாக கொண்டு இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், அந்த கிரகத்தோடைய சன்லைட்டாக இருக்கட்டும், அந்த வெப்பம், அதோடைய வெளிச்சம், அதை தாண்டி இன்னும் பல விஷயங்கள் இருக்குது. கிராவிட்டி, அதோடைய அட்மாஸ்பியர், என்வரான்மெண்ட், இது எல்லாத்தையும் அடிப்படையாக வச்சு தான் அந்த உயிரினத்தோடைய உடல் தோற்றமும் அந்த சர்வைவலுக்கான ஏற்ற மாதிரியான சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி அதோட அமைப்புகளும் செயல்பாடுகளும் இருக்கும் அப்படின்னு விஞ்ஞானிகள் முதல்ல சொல்கிறாங்க. அதை அடிப்படையாக வச்சு இந்த ஏலியன்ஸோட தோற்றங்களை சில வகைகளாக பிரிக்கிறாங்க. அதில் மொதல் வகை என்ன அப்படின்னா மைக்ரோபியல் ஏலியன்ஸ். மைக்ரோபியல் ஏலியன்ஸ் அப்படின்னா மிக சிறிய நுண்ணுயிர்கள் அப்படின்னு சொல்லலாம். எப்படி நம்ம பூமியில் இன்னைக்கு வரைக்கும் நம்ம படித்து தெரிஞ்சிட்டு இருக்கக்கூடிய ஒரு தேரி அப்படிங்கிறது ஒரு செல் உயிர், பாக்டீரியா மாதிரியான அந்த ஒரு செல் உயிரிலிருந்து உயிரினங்கள் உருவாகிறதுக்கு காரணமாக இருந்துச்சு. அதுவும் கடல்ல இருந்து தான் உருவாச்சு. அதுக்கப்புறம் எவால்வ் ஆகி எவால்வ் ஆகி இன்னைக்கு இருக்கக்கூடிய உயிரினங்கள் அப்படிங்கிறது உருவாகிருக்கு அப்படின்னு சொல்கிறோமோ, அதே மாதிரி ஒரு வெளி கிரகத்தில் நம்ம ஒரு பாக்டீரியா கண்டுபிடிக்கிறோம் அப்படின்னா அது கூட ஒரு ஏலியனாக தான் நம்ம கருதணும் அப்படின்னு சொல்லிட்டு சயின்டிஸ்ட் சொல்கிறாங்க. ஸோ அந்த வகையில் பாக்டீரியா, வைரஸ் வடிவத்தில் கூட ஏலியன்ஸ் இருக்கலாம் அப்படின்னு தான் சயின்டிஸ்ட் சொல்கிறாங்க.